இன்று மகம் நட்சத்திரத்திற்கான வாழ்நாள் பரிகாரம் 3. முதல் பரிகாரம், நீங்கள் சந்திரனோட கர்மா தாங்கி வந்தவங்க. அதனால் உங்களோட அம்மாவை நீங்கள் மதிக்கிறது, அவங்களோட அன்போடு உறவாடுறது, அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் ஊன்னு கேட்டுக்குங்க. ஆனால் அதை முடிவாக எடுத்துக்க தேவையில்ல. அது உங்களோட அறிவு சார்ந்து முடிவை எடுத்துக்கலாம். மகம் நட்சத்திரமான நீங்கள் உங்களோட தாயை இழந்தவங்களாக இருக்கீங்க. கண்டிப்பாக உங்கள் தாயினுடைய ஃபோட்டோவுக்கு முன்னாடி ஒரு நிமிட தியானம் பண்ணிங்கன்னாலும் அருமையான பரிகாரம். எதில் குழப்பம் இருந்தாலும் அந்த குழப்பத்தை நிவர்த்தி பண்ணுவாள் உங்கள் அன்னை. ரெண்டாவது பரிகாரம், நீங்கள் சிவன் கோயிலுக்கு போகிறது. எப்போ வேணாலும் போவீங்க. உங்களோட மகம் நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் போய் வில்வ இலைகள் இருந்ததுன்னா கொண்டு போய் நீங்கள் சிவன் பாதத்தில் வைக்கலாம். இல்லைன்னா உள்ளே போய் நீங்கள் உக்காந்து ஓம் நம சிவாய 108 முறை சொல்கிறது. இது வெளிநாட்டு நபர்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளான உங்களுக்கு வில்வ இலைகள் கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உள்ளே போய் மனதுக்குள்ளேயே ஓம் நம சிவாய 108 முறை சொல்லும்போது எந்த முயற்சிகளில் நீங்கள் தோல்வி கண்டுக்கிட்டே வர்றீங்களோ அந்த முயற்சிகள் திருவினையாக்கப்படும். தினமுமே நீங்கள் காலை உணவை எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் சூரியனை நேரடி பார்க்குறீங்க. உங்களை அதை 3 சுற்று சுற்றிக்கிறீங்க. ஓம் ஆதித்யாய நம சொல்லிக்கிறீங்க. வீட்டுக்குள்ளே வந்து தெற்கு புறத்தை நோக்கி, அதாவது தெற்கு திசையில் தான் நம்மளோட பித்திருக்கள் இருக்காங்க. வள்ளுவர் சொல்கிறாரு தென்புலத்தார் அப்படின்னு. அந்த தெற்கு திசையை நோக்கி ஒரு கும்பிடு போட்டுறீங்க. தினமுமே போடுங்க. அப்போ பித்திருக்கள் சாபம் விலகும். 27 நட்சத்திரத்துக்கும் எளிமையான வாழ்நாள் பரிகாரங்கள் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் உங்கள் குடும்பத்தார், உற்றவர்கள், உறவினர்கள் அனைவருக்குமே எந்த நட்சத்திரக்காரங்களோ நம்மளோட பிளேலிஸ்ட்லேருந்து எடுத்து அவங்களுக்கு நீங்கள் அனுப்பும்போது உங்களுக்கு புண்ணியங்கள் சேரும். மகம் நட்சத்திரத்துக்கு.